Sri Sai Born Baby Collection சென்னையிலேருந்து. மிடி சுடி நிறைய மாடர்ன் dress பெண் குழந்தைங்களுக்கு இருந்தாலும் பாவாடை சட்டைன்றது பார்க்கவே ரொம்ப ஒரு அழகான விஷயம். ட்ரெடிஷ்னல்னாலே ரொம்ப அழகு தானே. அந்த வரிசையில் பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு நாங்கள் ஜீரோ டு த்ரீ மந்த் சைஸில் ஒட்டிக்கோ கட்டிக்கோ மாடலில் பிறந்த உடனே பெண் குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி பாரம்பரிய பாவாடை சட்டை தயார் பண்ணிகிட்ருக்கோம் சென்னையில். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில். குவாலிட்டியில் காம்ப்ரமைஸான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. நாங்கள் ஸ்கர்ட்டுக்கும் டாப்புக்கும் ஃபுல்லாக காட்டன் லைனிங் கொடுத்து தான் தைச்சிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் டிசைனிங் ஒர்க்கோடு நாங்கள் இதை தயார் பண்ணிகிட்ருக்கோம். வாங்குறவங்களுக்கும் மன நிறைவாக இருக்கணும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப அழகாக இருக்கணும். சேம் டைம் குழந்தைங்களுக்கு எந்த தொல்லையும் போட சொல்ல இருக்கக்கூடாதுன்றதுனால ஈஸியாக வியர் பண்ணுற மாதிரி இதை நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். Dress எல்லாம் நீங்கள் கிளியராக உங்களுக்கு தெரியணுன்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் தனித்தனியாக குழந்தைங்க ட்ரெஸ்ஸை வீடியோ எடுத்து தெளிவாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பாப்பா dress எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை வந்தாச்சுன்னு சொல்லிட்டு புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வீட்டில் பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்குள்ள பாவாடை சட்டையெல்லாம் உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you all.